அன்பார்ந்தவர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து பேச போகிற டாபிக்னு பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரர் திருக்கோயில். இது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட வேண்ட விரும்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அவங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு போனீங்க அப்படின்னா மிக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது கற்கடேஸ்வரர் திருக்கோயில். இல்லை இந்த பிறவியில் எப்போயெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போயெல்லாம் போயிட்டு வரலாம். இந்த கற்கடேஸ்வரர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திரு திருந்தே திருந்துதேவன்குடி திருந்துதேவன்குடி கற்கடேஸ்வரர் திருக்கோயிலாக வந்து இருக்குது. சரிங்களா? திருந்தேவன் திருந்து தீ திருந்து தேவன்குடி. இந்த ஸ்தலத்தோட வரலாறு பார்த்திங்கன்னா ஒரு சமயம் துர்வாச மகரிஷி அப்படிங்கிறவர் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியே சென்ற ஒரு கந்தர்வன் துர்வாசரை நண்டு போல நடந்து நடந்து காட்டி கேலி செய்தான். கோபம் கொண்ட துர்வாசர் அவனை நண்டாக பிறக்கும்படி சபித்து விட்டார். வருந்திய கந்தர்வன் மன்னிப்பு வேண்டினான். துர்வாசர் அறிவுரையின்படி இத்தலத்தில் நண்டு வடிவில் பூஜை செய்து சாப விமோசனம் பெற்றான். சுவாமியின் திருமேனியில் நண்டு ஐக்கியமான துளையை இப்போதும் காணலாம். கற்கடேஸ்வரருக்கு நண்டு ஓட்ட ஓட்டத்தை கூட இப்போ கூட காக்கலாம் காமிக்கலாம் நீங்கள். கற்கடகத்திற்கு விமோசனம் தந்தவர் என்பதால் இவர் கற்கடேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்திரனும் தன் ஆணவம் நீங்க தன் குருவின் ஆலோசனைப்படி மிக இங்கு சிவபூஜை செய்தான். இங்கிருந்து புஷ்கரணியில் தினமும் ஆயிரத்தெட்டு மலர் பறித்து சிவலிங்கத்திற்கு படைத்து வழிபாடு செய்து திருந்தினான். இதனால் இத்தலம் திருந்து தேவன்குடி என்று அழைக்கப்படுகிறது. திருந்து தேவன்குடி என்று அழைக்கப்படுகிறது. இப்பெயரை சொன்னால் உள்ளூர்வாசிகளுக்கு தெரிவதில்லை. நண்டு கோயில் என்றுதான் இப்பகுதி மக்கள் சொல்கிறார்கள். ஆயில்யம் நட்சத்திர தலம் கற்கடகம் என்றால் நண்டு கடகராசியை சேர்ந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய சிறந்த மருத்துவ குணங்கள் உண்டு. ஆயில் நட்சத்திரமானது ஆன்மீக ரீதியாக மனம் உள்ளத்தில் ஏற்படும் குழப்பங்களையும் உடல் ஏற்படுத்தும் நோய்களையும் தீர்க்க வல்லது. ஆயில் நட்சத்திரம் பிறந்தவர்கள் தேய்பிறை ஆய் தேய்பிறை ஆயில்யம் அஷ்டமி சே அஷ்டமி சேரும் நாட்களில் இத்தல இறைவனுக்கு நல்லெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்தால் வாழ்வில் வளம் பெருகும், உடலும் உள்ளமும் நலம் பெறும். இது தவிர அமாவாசை, செவ்வாய், சனி கிழமைகளிலும் இங்கு வழிபாடு செய்யலாம். பிற நட்சத்திரக்காரர்களும், அதாவது பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் போய் வழிபாடு செய்ய வேண்டியதில்லை, பிற நட்சத்திரக்காரர்களும் போய் வழிபாடு செய்யலாம்.
பிற நட்சத்திரக்காரர்கள் இந்த நாட்களில் தங்களுக்கு உரிய மருந்துகளுடன் கற்கடேஸ்வரரையும் அம்ம அருமருந்து சா நாயகியையும் அடிப்பிரச்சனம் செய்து வழிபட்டு பின் மருந்து சாப்பிட்டு வந்தால் எந்தவித நோயிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இரட்டை அம்பிகையர் தலம். பொதுவாக கோயில்களில் ஒரு அம்பாள் மட்டுமே இருப்பாள். ஆனால் இங்கு அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி இரண்டு இரண்டு அம்பிகையர் அடுத்தடுத்த சன்னதிகளில் காட்சி தருகின்றனர். இங்கு பிரதான அம்பிகையாக அபூர்வ நாயகி கருதப்படுகிறாள். யோக சந்திரன் கோயில் நுழைவாயில் சந்திரன் சன்னதி உள்ளது. இவர் போக நிலையில் யோக சந்திரனாக காட்சி தருகிறார். யோக சந்திரன் கோயில் நுழைவாயில் சந்திரன் சன்னதி உள்ளது. இவர் யோக நிலையில் யோக சந்திரனாக காட்சி தருகிறார்னு சொல்லிக்கிறேன். ஜாதகத்தில் சந்திர திசை உள்ளவர்கள் இவருக்கு வெண்ணிற வஸ்திரம் சாத்தி வழிபட்டால் தோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. கோயில் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, இத்தல விநாயகர் கற்கடக விநாயகர் என்று திருநாமத்துடன் அழைக்க அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் வடிவில் நடராஜர் இருக்கின்றார். நவகிரக சன்னதி கிடையாது. இருப்பிடம் கும்பகோணம் சூரியனார் கோயில் செல்லும் வழியில் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து திருவிச நல்லூர் என்ற சென்று திருவிசநல்லூர் சென்று அங்கிருந்து அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் சென்றால் இக்கோயிலை அடையலாம். சரிங்களா? திருவிசநல்லூரில் இருந்து ஆட்டோவில் சென்று திரும்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பதிவை போடும்போது நாற்பது ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல. திறக்கும் நேரம் காலை ஒம்பது, மதியம் ஒன்றரை மணி, கா மாலை நாலு, இரவு ஏழு மணி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரர் அபூர்வ நாயகி அருமருந்து நாயகி வீற்றிருக்கக்கூடிய இடத்தின் பொது பதிவு. இவற்றை உபயோகப்படுத்தி ஆயில் நட்சத்திரக்காரர்களெல்லாம் தெளிவும் நலமும் பெற்று வாழணும்னு கேட்டுக்கிறேன். வெளிநாட்டில் வாழும் மனிதர்கள் இது ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள மானசீகமாக வணங்குங்க. கண்டிப்பாக அவங்கள நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஏற்படுத்தி வழி ஏற்படுத்தி கொடுத்து இந்தியா வந்து நீங்கள் சந்திச்சுட்டு போவீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.